இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த ஊர்ல இருப்பீங்க? நீங்களா காரி துப்புற வரைக்கும் நாங்க இந்த ஊரை விட்டு போக மாட்டோம். அவரு செருப்ப கட்டி அடிச்சு சாணியை கரைச்சு தலையில ஊத்துற வரைக்கும் அவனும் போக மாட்டான்.
பிறவியே இல்லை என்றும் தன்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பரமாத்மாதான் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார்.
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டானே.
என்னை தேடுவாங்க, நான் இருப்பேன். இந்த மகன் வருவான். நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான் நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான்
தன்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பரமாத்மாதான் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார்.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான்
தன்னை இந்த உலகிற்கு அனுப்பியது பரமாத்மாதான் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார்.
நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான்
बायोलॉजिकल शरीर से नहीं
அவன் வந்து சொல்லல, ஆபத்து வர இடத்துல நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம்.
இவங்க என்ன ரகம்னே தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, அவன் நம்பர் டூ டுபாக்கு.
நல்லவரை தேடுவார்கள் மக்கள்னு. என்னை தேடுவாங்க, நான் இருப்பேன். இந்த மகன் வருவான். நான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பேரன். நான்
கிருஷ்ணன் பையன் யாரு தெரியுமா? கிருஷ்ணன் இங்க பாருங்க, அந்த பெண்கள் எல்லாம் ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்தை குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி வச்சிருந்த துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துருக்கேன். இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டானே கிருஷ்ணானா, கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ பூ போடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ்டிசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி அடிக்கணும் அந்த நாய. இந்த நாய பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈவ்டிசிங்கிறா. இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாய.
அவன் வந்து சொல்லல, ஆபத்து வர இடத்துல இல்லை நான் வந்து அவதாரம் எடுப்பேன். அது மாதிரி இது ஒரு அவதாரம், இது ஒரு அவதாரம்.
எழுதி வைக்கப்பட்ட அத்தனை கடவுள் கதாபாத்திரங்களுமே பார்ப்பனர்களுக்காக, பார்ப்பனர்கள் ஆபத்தில் இருக்கும்போது பார்ப்பனர்களை காப்பாற்ற உருவானதுதான். அப்படி தோன்றிய ஒரு கதாபாத்திரம் தான் இந்த கிருஷ்ணர் கதாபாத்திரமும். அப்படின்னா இவர் அப்படின்னா seeman கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம தன்னை கிருஷ்ணனுடைய பேரன் அப்படின்னு முன்மொழியறதுல இருந்து தானும் ஒரு அவதாரம் அப்படின்னு உளறுவதிலிருந்து நாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆரிய கட்டுக்கதையை தமிழுங்கிற உணர்வோடு நம் தலையில் இறக்கிக் கொண்டே இருக்க வேண்டும்.
நீங்க அதை வந்து
அவங்கள இப்படி தமிழர்னு அவங்க உணர்றாங்களா?
உணர்ந்து தானே பேசுறாங்க. இப்ப எனக்கு வந்து திருச்சியில அப்பா இருக்காரு சங்கர்.
எத்தனை அப்பா எத்தனை அம்மான்னு சொல்லிட்டாள்றா.
நாலு அம்மாங்க நாலு அப்பாங்க.
ஆடா போர் ஃபாதர் போர் மதருக்கு பிறந்த போர்ஜரி நாயே, உன் கதையை முழுசா சொல்றான்.
திருச்சியில அவரு தமிழ் பிராமணர். அவர் தான் இந்த மொழி குறித்து பெரிய நீண்ட பெரிய ஆய்வுகளில் எனக்கு சின்ன சின்ன கையேடா போட்டு போட்டு கொடுக்குறாரு. வியப்பா இருக்கு. அவர் தான் சொல்றாரு, பாரத போர் நடக்கும்போது போதிச்சது பகவான் KRISHNA PARAMATHMA போதிச்சது பகவத்கீதைன்னு சொல்றாங்க. அது நமக்கு வேதமா இருக்கு. ஆனா போர் நடக்கும்போது அந்த போர்ல காயம்பட்டு கிடந்தவங்களுக்கு உலகத்துல முத முத செஞ்சிலுவை சங்கம் அமைப்பு இருக்கு பாருங்க, போர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்யறத அதை முத முத தொடங்கினவன் நம்ம பாட்டனா இருக்கேன். இந்த போர்ல காயம்பட்டவனுக்கும் மக்களுக்கும் வண்டி வண்டியா சோறாக்கி கொண்டு போட்டவன் என் பாட்டன் பெருஞ்சோற்று உதயன் இளஞ்சேரலாதன்னு நம்ம பாட்டன் தாண்டா அவன் போர் போடும்போது இவனுக்கு சோறு போட்டிருக்காங்க.
உணவு சப்ளை பண்ணவங்க தமிழர்கள், மருந்து சப்ளை பண்ணவங்க தமிழர்கள் அப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டது யாரு?
மாட்டினாடா மானஸ்த.
இவர் என்ன நிறுவறாருன்னா, சண்டைய ஆரியர்கள் போட்டுக்கிட்டாங்க, தமிழர்கள் உணவு சப்ளை பண்ணாங்க, தமிழர்கள் மருந்து சப்ளை பண்ணாங்க அப்படின்னு தான் இவர் சொல்ல வர்றாரு.
என்ன வண்டி திரும்புது? பாட்டியா? போய்
அப்படின்னா மறைமுகமாக அவர் சொல்ல வர்றது என்னன்னா, ஆதிச்சநல்லூர் வரைக்குமே தாமிரபரணி ஆத்து வரைக்குமே ஆரியர்கள் பரவி வாழ்ந்தாங்க. ஆரியர்கள் வேறு தமிழர்கள் வேறு கிடையாது, இரண்டு பேரும் ஒண்ணு அப்படின்னு தானே இவர் சொல்ல வராரு.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
மகாபாரத போருங்கிறது அப்ப நடந்திருக்குங்கிறத நீங்க ஏற்றுக்கொண்டு பேசுவது போல இருக்கே.
ஆய்வுல வந்து நடந்திருக்கிறது இங்கே இது இங்கே இது இங்கே இது ஆதிச்சநல்லூர் இது இருக்க அந்த தாமிரபரணி கிட்ட ஆதிச்சநல்லூர் இது இருக்க அந்த தாமிரபரணி கிட்ட ஆதிச்சநல்லூர் இது இருக்க அந்த தாமிரபரணி கிட்ட அங்க நடந்திருக்குன்னு சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இப்ப குறிஞ்சி மருதத்துக்கு இடையில முல்லை நில மக்கள், அதுல இந்த இடை நிலத்துல வாழ்ந்த இடையர் மக்கள், அதுல இருந்த தலைவன் வந்து மாயோன். இவங்க இந்த மாதிரி இந்த எங்க இங்கேயே இந்த நூறு சமாதி இங்க ஆறு ஒரு அஞ்சு சமாதி இங்கே இருக்குன்னு நம்ம ஆய்வு ஐயா தமிழ்
ஆரிய திராவிட போரா இருக்கலாம். ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகத்திலையும் மிகப்பெரிய போர் நடந்திருக்கு, ஆதிச்சநல்லூர்லயும் நம்ம அடையாளங்கள் அழைக்கப்பட்டிருக்குன்னு கூட சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆரியர்கள் தான் இங்க மிகப்பெரியதை பண்ணதை சொன்னவங்க எல்லாருமே ஆரியர்கள் தான். ராகவ ஐயங்காரா இருக்கட்டும், நீலகண்ட சாஸ்திரியாக இருக்கட்டும், சீனிவாச ஐயங்காரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் பார்ப்பனர்களா இருந்தாலுமே பார்ப்பனர்கள் தான் இங்க வந்து தமிழர்களை அழிச்சாங்கன்னு அவங்களே எழுதி வச்சிருக்காங்க. அவங்களுடைய குறிப்புகள் இருந்துதான் திராவிட இயக்கமோ தமிழ் தேசிய இயக்கமோ வரலாறுகளை எழுதுறாங்க.
மகாபாரத போரெல்லாம் பொய் கிடையாதுங்க, அது உண்மையிலேயே நடந்தது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வடநாட்டு பக்கம் இருக்கக்கூடிய குருச்சேத்திரத்தில் நடக்கலைங்க, மாறாக நம்ம ஊர்ல தாங்க நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, வடநாட்டுல நடந்துச்சு அப்படின்னு சொன்னாதான் அதை அந்நியப்படுத்தி பார்ப்பீங்க. அதுவே நம்ம பக்கத்து ஊர்ல நடந்ததாங்க இந்த போரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஓ நம்ம ஊர்ல நடந்தது தானா, இது தெரியாம போச்சே அப்படின்னு இந்த புராண கட்டுக்கதைகளை நம் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த பார்ப்பன கைக்கூலி நாயானது இப்படி தொடர்ச்சியாக ஆரிய பார்ப்பனிய புராணங்களோடு தமிழினத்தை இணைத்து இப்படியான கட்டுக்கதைகளை தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கு.
அநீதி அக்கிரம இடத்துல வந்து நான் நான் மாயோனுடைய வாரிசு, நான் வந்து நிற்பேன்.
நீ அங்கே இரு, உனக்கு வந்து வச்சுக்கிறேன்.
மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துடுறேன்.
நல்லது, இது குறிச்சு
ஒரே ஒரே பதிவு எழுதி வச்சுக்கிறேன்.
மக்கள் நல கூட்டணியை விட குறைந்த வாக்குகள் பெற்றால் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வாக்குகள் சதவீதத்துல மக்கள் நல கூட்டணி நாம் தமிழரை விட அதிகமாக தான் வாக்குகள்.
மக்கள் நல கூட்டணின்னு நம்ம அப்படி பேசல. நீங்க ஆறு கட்சி சேர்ந்துட்டு வாங்குற வாக்குக்கும் அது இல்லை.
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போய், தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போய்.
மானங்கட்ட தாய் நாலு பேர் மூத்தத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
விஜய் எந்த இடத்துல உங்களுடைய சித்தாந்தத்தையும் உங்க கொள்கையும் ஏத்துக்கிட்டு அந்த ஒரு பாடல்ல ஒரு மைக்கு காட்டுறாங்க, உடனே அவர் உங்களை ஆதரிச்சிட்டாருன்னு நீங்க எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்றீங்க.
அந்த பாடல்ல வந்து ஒளி வாங்கி காமிக்கப்படுது. எந்த ஒளி வாங்கினா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒளி வாங்கி. அந்த இடத்துல பழைய ஒளி வாங்கி வரல. ஆனா அந்த சுவரொட்டி இருக்குல்ல, விஜய் பக்கத்துல போட்டார்ல சுவரொட்டி, அந்த இதுல வந்து அண்ணா காலத்துல காமராச காலத்துல இருந்த பழைய ஒளி வாங்கி போடுறாங்க.
கண்ணாரோடி கார்த்தி கார்த்தி.